வணக்கம். TET paper two optional science எடுத்தவங்களுக்கான பதிவு இது. பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் alagu twelve தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியலிருந்து சில முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். இது வந்து வீடியோ இல்லைங்க, ஆடியோ ஒன்லி தான். நீங்கள் காதால் மட்டுமே கேட்டால் போதுமானது. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். தாவர உள்ளமைப்பியல் பற்றிய தொகுப்பை முதன் முதலில் வெளியிட்டவர் நெஹமையா குரூக் என்பவர். இவரே உள் அமைப்பியலின் தந்தை. தாவர உள்ளமைப்புன்ற தொகுதை தொகுப்பை முதன் முதலில் வெளியிட்டவர் நெஹமையா குரூக். இவரை வந்து உள் அமைப்பியலின் தந்தை எனவும் அழைக்கப்படும். அமைப்பு மற்றும் தோற்றத்தில் ஒன்றுபட்ட அல்லது வேறுபட்ட ஒரு குறிப்பிட்ட பணியை செய்யும் செல்களின் தொகுப்பே திசுக்கள் எனப்படும். அமைப்பு மற்றும் தோற்றத்தில் ஒன்றுபட்ட அல்லது வேறுபட்ட ஒரு குறிப்பிட்ட பணியை செய்யும் செல்களின் தொகுப்பே திசுக்கள் எனப்படும். சாகஸ் என்பவர் தாவரங்களில் உள்ள திசு தொகுப்புகளை மூன்று வகைகளாக வகைப்படுத்தியுள்ளார். தாவரங்களின் திசு தொகுப்பை மூன்று வகைகளாக வகைப்படுத்தியவர் சாகஸ். பாரன்கைமாவின் பணி உணவு சேமித்தல். பாரன்கைமாவின் பணி உணவு சேமித்தல். குளோரன்கைமாவின் பணி ஒளிச்சேர்க்கையாகும். குளோரன்கைமாவின் பணி ஒளிச்சேர்க்கையாகும். கோலன்கைமாவின் பணி பாதுகாப்பு. கோலன்கைமாவின் பணி பாதுகாப்பு ஆகும். ஸ்க்லீரன்கைமாவின் பணி உறுதித்தன்மையாகும். ஸ்க்லீரன்கைமாவின் பணி உறுதித்தன்மையாகும். பச்சை நிறமுடைய கணிகங்கள் குளோரோபிளாஸ்ட் எனப்படும். அதாவது இலையில இருக்கும் பச்சை நிறமுடைய கணிகங்கள் குளோரோபிளாஸ்ட் எனப்படும். பல வண்ணங்கள் நிறைந்த கனிமம் குரோமோபிளாஸ்ட். பல வண்ணங்கள் நிறைந்த கனிமம் குரோமோபிளாஸ்ட் மலர்களில் காணப்படும். நிறமற்ற கணிகம் லியூகோபிளாஸ்ட் எனப்படும். நிறமற்ற கணிகம் லியூகோபிளாஸ்ட் எனப்படும். வெளிங்கணிகம், இதை வந்து வெளிங்கணிகம்னு சொல்லலாம். ஒளிச்சேர்க்கையில் முதன்மை நிறமிகள் சூரிய ஆற்றலை வேதியாற்றலாக மாற்றுகிறது. எனவே இது வினை மையம் என அழைக்கப்படுகிறது. ஒளிச்சேர்க்கையில் முதன்மை நிறமிகள் சூரிய ஆற்றலை வேதியாற்றலாக மாற்றுகிறது.
இதை வந்து வினை மையம் எனவும் அழைக்கப்படுகிறது. ஒளி சார்ந்த வினை ஹல்வினை எனவும் ஒளிசாரா வினை கால்வினை கால்வின் சுழற்சி எனவும் அழைக்கப்படுகிறது. ஒளி சார்ந்த வினை ஹல்வினை எனவும் ஒளிச்சாரா வினை கால்வின் சுழற்சி எனவும் அழைக்கப்படுகிறது. சி என் ராவ் என்பவர் செயற்கை ஒளிச்சேர்க்கை நிகழ்ச்சி மூலம் ஹைட்ரஜன் எரிபொருளை உற்பத்தி செய்தார். செயற்கை ஒளி ஒளிச்சேர்க்கை நிகழ்ச்சி மூலம் ஹைட்ரஜன் எரிபொருளை உற்பத்தி செய்தவர் சி என் ராவ். மைட்டோகாண்ட்ரியா செல்லின் ஆற்றல் நிலையம் என அழைக்கப்படுகிறது. செல்லின் ஆற்றல் நிலையம் மைட்டோகாண்ட்ரியா. காஸ்பேரியன் பட்டைகள் வேரில் அகத்தோல் பகுதியில் காணப்படுகிறது. காஸ்பேரியன் பட்டைகள் வேரில் அகத்தோல் பகுதியில் காணப்படுகிறது. உள்நோக்கிய சைலம் என்பது எதன் சிறப்பு பண்பாகும்? தண்டு. உள்நோக்கிய சைலம் என்பது எதன் சிறப்பு பண்பு ஆகும்? தண்டு. சைலமும் புளோயமும் ஒரே ஆரத்தில் அருகருகே அமைந்து காணப்படுவது ஒன்றிணைந்தவை எனப்படும். சைலமும் புளோயமும் ஒரே ஆரத்தில் அருகருகே அமைந்து காணப்படுவது ஒன்றிணைந்தவை எனப்படும். காற்றில்லா சுவாசத்தின் மூலம் உருவாவது எத்தில் ஆல்கஹால். எத்தில் ஆல்கஹால் காற்றில்லா சுவாசத்தின் மூலம் உருவா உருவாகிறது. கிரிப் சுழற்சி மைட்டோகாண்ட்ரியாவின் உட்குழுமம் மேட்ரிக்ஸில் நடைபெறுகிறது. கிரிப் சுழற்சி மைட்டோகாண்ட்ரியாவின் உட்குழுமம் மேட்ரிக்ஸில் நடைபெறுகிறது. ஒளிச்சேர்க்கையின் போது எந்த நிலையில் ஆக்சிஜன் உற்பத்தியாகிறது? நீர் மூலக்கூறுகள் பிளக்கப்படும் போது. ஒளிச்சேர்க்கையின் போது எந்த நிலையில் ஆக்சிஜன் உற்பத்தியாகிறது? நீர் மூலக்கூறுகள் பிளக்கப்படும் போது. வேரில் புறணியின் உட்புற அடுக்கு அகத்தோல் செல்கள் ஆகும். வேரில் புறணியின் உட்புற அடுக்கு அகத்தோல் செல்கள் ஆகும். சைலமும் புளோயமும் வெவ்வேறு ஆரங்களில் காணப்படும் வாஸ்குலர் கற்றை ஆரப்போக்கு அமைந்த வாஸ்குலர் கற்றை. சைலமும் புளோயமும் வெவ்வேறு ஆரங்களில் காணப்படும் வாஸ்குலர் கற்றை ஆரப்போக்கு அமைந்த வாஸ்குலர் கற்றை. கிளைகாலிஸ் நடைபெறும் இடம் சைட்டோபிளாசம். கிளைகாலிஸ் நடைபெறும் இடம் சைட்டோபிளாசம். ஒளிச்சேர்க்கையின் போது வெளிப்படும் ஆக்சிஜன் நீரின் ஒளிப்பிளவிலிருந்து கிடைக்கிறது. ஒளிச்சேர்க்கையின் போது வெளிப்படும் ஆக்சிஜன் நீரின் ஒளிப்பிளவிலிருந்து கிடைக்கிறது. செல்லின் ஏடிபி உற்பத்தி தொழிற்சாலை மைட்டோகாண்ட்ரியா.
செல்லின் ஏடிபி உற்பத்தி தொழிற்சாலை மைட்டோகாண்ட்ரியா. தாவர உள்ளமைப்பை பற்றிய தொகுப்பை முதன் முதலில் வெளியிட்டவர் நெகமையா குரூக். இவரை உள்ளமைப்பியலின் தந்தை எனவும் அழைக்கப்படுவார். அமைப்பு மற்றும் தோற்றத்தில் ஒன்றுபட்ட அல்லது வேறுபட்ட ஒரு குறிப்பிட்ட பணியை செய்யும் செல்களின் தொகுப்பே திசுக்கள் எனப்படும். அமைப்பு மற்றும் தோற்றத்தில் ஒன்றுபட்ட அல்லது வேறுபட்ட ஒரு குறிப்பிட்ட பணியை செய்யும் செல்களின் தொகுப்பே திசுக்கள் எனப்படும். தாவர திசு தொகுப்புகளை மூன்று வகைகளாக வகைப்படுத்தியவர் சாக்ஸ். தாவர திசு தொகுப்புகளை மூன்று வகைகளாக வகைப்படுத்தியவர் சாகஸ். தண்டு மற்றும் இலைகளின் வெளிப்புற சுவரில் கியூட்டிக்கிள் எனும் மெழுகு படலம் காணப்படுகிறது. தண்டு மற்றும் இலைகளின் வெளிப்புற சுவரில் கியூட்டிக்கிள் என்னும் மெழுகு படலம் காணப்படுகிறது. புறத்தோல் வளரிகள் ட்ரைகோம்கள் என்று அழைக்கப்படுகின்றன. புறத்தோல் வளரிகள் ட்ரைகோம்கள் என்று அழைக்கப்படுகின்றன. நீர் மற்றும் அனைத்து கனிமங்களையும் தாவரத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் கடத்தும் தாவர திசு தை சைலம் ஆகும். நீர் மற்றும் அனைத்து கனிமங்களையும் தாவரத்தின் அனைத்து பகுதிகளுக்கு கடத்தும் தாவர திசு சைலம் ஆகும். உணவுப் பொருட்களை தாவரத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் கடத்தும் திசு புளோயம் ஆகும். உணவுப் பொருட்களை தாவரத்தின் அனைத்து பகுதிகளுக்கு கடத்தும் திசு புளோயம் ஆகும். வேரில் சைலமும் புளோயமும் அமைந்த போக்கு ஆரப்போக்கு அமைவு எனப்படும். வேரில் சைலமும் புளோயமும் அமைந்த போக்கு ஆரப்போக்கு அமைவு எனப்படும். சைலத்திற்கும் புளோயத்திற்கும் இடையில் கேம்பியம் காணப்பட்டால் அது திறந்த ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றை எனப்படும். சைலத்திற்கும் புளோயத்திற்கும் இடையில் கேம்பியம் காணப்பட்டால் அது திறந்த ஒருங்கமைந்த வாஸ்குலர் கற்றை எனப்படும். ட்ரசீனா தாவரத்தில் சைலம் புளோயத்தை முழுவதுமாக சூழ்ந்து காணப்படுகிறது. தாவரத்தில் சைலம் புளோயத்தை முழுவதுமாக சூழ்ந்து காணப்படுவது ட்ரசீனா. தண்டில் எண்டார்க் சைலம் காணப்படுகிறது. தண்டில் எண்டார்க் சைலம் காணப்படுகின்றன. வேரில் எக்ஸார்க் சைலம் காணப்படுகிறது. வேரில் எக்ஸார்க் சைலம் காணப்படுகிறது. முதிர்ந்த வேர்களில் பித் காணப்படுவது இல்லை. முதிர்ந்த வேர்களில் பித் காணப்படுவது இல்லை. பித்தின் பணி ஸ்டார்ச் சேமித்தல் ஆகும். பித்தின் பணி ஸ்டார்ச் சேமித்தல் ஆகும். ஒரு வித்திலை தாவரத்தண்டில் பித் காணப்படுவது இல்லை. ஒரு வித்திலை தாவரத்தண்டில் பித் காணப்படுவது இல்லை. தாவர செயலியல் உணவு உற்பத்தி மற்றும் சேமிப்பதில் ஈடுபடுவது கணிகங்கள் ஆகும். தாவர செயலியலில் உணவு உற்பத்தி மற்றும் சேமிப்பதில் ஈடுபடுவது கணிகங்கள் ஆகும். பச்சை நிறமுடைய கணிகங்கள் குளோரோபிளாஸ்ட் ஆகும். பச்சை நிறமுடைய கணிகங்கள் குளோரோபிளாஸ்ட் ஆகும். நிறமுடைய கணிகங்கள் குரோமோபிளாஸ்ட் ஆகும். நிறமுடைய கணிகங்கள் குரோமோபிளாஸ்ட் ஆகும். நிறமற்ற கணிகங்கள் லியூகோபிளாஸ்ட் ஆகும். நிறமற்ற கணிகங்கள் லியூகோபிளாஸ்ட் ஆகும். கணிகத்தில் உட்புற மேட்ரிக்ஸ் ஸ்ட்ரோமோ எனப்படும். கணிகத்தின் உட்புற மேட்ரிக்ஸ் ஸ்ட்ரோமோ எனப்படும். ஒளிச்சேர்க்கையின் ஒளிவினை ராபின் ஹல் என்பவரால் முதன் முதலில் கண்டறியப்பட்டது. ஒளிச்சேர்க்கையின் ஒளிவினை ராபின் ஹல் என்பவரால் முதன் முதலில் கண்டறியப்பட்டது. ஒளிவினை தைலகாய்டு சவ்வில் நடைபெறுகிறது. ஒளிவினை தைலகாய்டு சவ்வில் நடைபெறுகிறது. ஒளி சாராவினை ஸ்ட்ரோமாவில் நடைபெறுகிறது. ஒளி சாராவினை ஸ்ட்ரோமாவில் நடைபெறுகிறது. சுவாசத்தின் போது குளுக்கோஸ் ஆக்சிகரணம் அடைந்து வெளியேறும் ஆற்றல் ஏடிபியில் சேமிக்கப்படுகிறது. ஒளிச்சேர்க்கை செயற்கை ஒளிச்சேர்க்கை மூலம் ஹைட்ரஜன் எரிபொருளை உற்பத்தி செய்தவர் சி என் ராவ். செயற்கை ஒளிச்சேர்க்கை மூலம் ஹைட்ரஜன் எரிபொருளை உற்பத்தி செய்தவர் சி என் ஆர் ராவ். மைட்டோகாண்ட்ரியாவை முதன் முதலில் கண்டறிந்தவர் கோலிகர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு. மைட்டோகாண்ட்ரியாவை முதன் முதலில் கண்டறிந்தவர் கோலிகர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. செல்லின் ஆற்றல் நிலையம் என அழைக்கப்படுவது மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் ஆற்றல் நிலையம் என அழைக்கப்படுவது மைட்டோகாண்ட்ரியா. மைட்டோகாண்ட்ரியாவின் உட்புற சவ்வில் காணப்படும் விரல் போன்ற நீட்சி கிறிஸ்டே ஆகும். மைட்டோகாண்ட்ரியாவின் உட்புற சவ்வில் காணப்படும் விரல் போன்ற நீட்சி கிறிஸ்டே ஆகும். மைட்டோகாண்ட்ரியாவில் ஏடிபி உற்பத்தியில் பங்கு கொள்வது ஆக்சோம்கள் ஆகும். மைட்டோகாண்ட்ரியாவில் ஏடிபி உற்பத்தியில் பங்கு கொள்வது ஆக்சிஹோம்கள் ஆகும்.
கிரிப் சுழற்சியின் மற்றொரு பெயர் ட்ரைகார்பாக்சிலிக் அமில சுழற்சி டிசிஏ. கிரிப் சுழற்சியின் மற்றொரு பெயர் ட்ரைகார்பாக்சிலிக் அமில சுழற்சி டிசிஏ. மலர்களில் காணப்படும் கணிகங்கள் குரோமோபிளாஸ்ட். இலைகளில் காணப்படும் கணிகங்கள் குளோரோபிளாஸ்ட். வறட்சி கால சூழ்நிலையில் இலைகளில் உள்ள சிறப்பு செல்கள் விரிந்து சுருண்டு வறட்சி சூழலை தாக்குப்பிடிக்கிறது. அந்த செல் புள்ளிஃபார்ம் செல்கள். வறட்சி கால சூழ்நிலையில் இலைகளில் உள்ள புள்ளிஃபார்ம் செல்கள் சிறப்பு செல்கள் விரிந்து சுருண்டு வறட்சி சூழலை தாக்குப்பிடிக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.